என் யதுகுல ராதையரே, கோகுலத்து குலவிளக்கே, கோனார்குல மணி விளக்கே, நம் குலப்பெருமையையும் நம் பெண்கள் குணப்பெருமையையும் பேசுவோமா? ஆயர்பாடியில் பிறந்ததினால் ஆணிரைகளின் தலைவன் மகள் நீ. கோகுலத்தில் பிறந்ததினால் கோபாலன் வம்சம் நீ. பெண்ணுக்குரிய அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு எனும் இலக்கணம் வகுத்த முல்லை நில மகள் நீ. வறுமை பிடியில் சிக்கியதுமில்லை, வாழ்க்கை பாதை மாறியதுமில்லை. எக்கால வாழ்விலும் நீங்கள்தானே எங்கள் குல தெய்வங்கள். குடும்ப சூழ்நிலைகளில் குழப்பங்கள் நிகழ்ந்தாலும் பெண்ணே, நீ குலம் காத்து குணவதியாய் வாழ்ந்திடணும். நீ மடிப்பு கலையாத நாகரிக உடையணிய அழுக்குச் சட்டையோடு ஆடு மேய்க்கும் அப்பனை பார். நீ கல்லூரியில் கால் பதிக்க வயலில் களை எடுக்கும் அம்மாவை பார். உங்களுக்காக தங்களை அர்ப்பணித்து பனியிலும் வெயிலிலும் அயல் நாடுகளில் பரிதவிக்கும் சகோதரனை பார். இத்தனை உறவுகளும் தங்கள் சுகங்களை இழப்பது யதுகுல நாச்சியார்களே உங்களுக்காகத்தான், உங்களுக்காகவே தான், உங்களுக்காக மட்டும்தான். அடியே ராசாத்தி, பல சுகங்களை இழந்தாலும் உன் வாழும் வாழ்க்கையின் அழகும் உன் குழந்தையின் மழலை சொல்லும் தாய்மாமன் சீரும் என்றோ நீ கொடுக்கும் சந்தோஷத்திற்கு வாழும் காலங்களிலே உனக்காக தன் வாழ்க்கையை இழக்கும் உறவுகள் இவர்கள். அன்புக்கு ஆண்டாளாக, அரவணைப்பில் ராதையாக, மற்றவர்கள் வம்பிழுத்தால் காளியாக வளமோடு வாழ வேண்டும். நம் குலத்தை காப்பதும் நம் குலப் பெண்களே. நாட்டில் குணவதியாய் திகழ்வதும் நம் குலப் பெண்களே. தெய்வங்களுக்கு ஈடாக திகழ்வதும் நம் குலப் பெண்களே. நீங்கள் இனப்பெருமையோடு வாழும் அழகை கண்குளிர கண்டு கொண்டிருக்கும் பெற்றோர்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்த என் குல நாச்சியார்களுக்காக பாண்டவரணி குந்தி மைந்தர்களின் பதிவு. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம்.